ஆண்டவரை விட்டு துன்மார்க்கத்திற்கு கடந்து போய் ஒரு RC மார்க்கத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் அப்படியே முழுவதுமாய் துன்மார்க்கத்திற்கு கடந்து போனான். கஞ்சாவுக்கு ரொம்ப அடிமையானான். அந்த கஞ்சா குடிச்சிட்டு வந்து ஆலயம் நடந்து கொண்டிருக்கும் போதே வாசல்ல வந்து பாஸ்டரை சத்தம் போட்டு கெட்ட வார்த்தை பேசி அப்படியே அந்த அம்மாவை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போவான். தெருவில் நடக்கும் போதெல்லாம் கெட்ட வார்த்தையில பேசிட்டே இருப்பான். அவனை யாருமே வந்து மறுபடியும் அவன் திருந்துவான் அப்படின்னு அவன் நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த தாயார் மட்டும் என் மகன் ஒரு நாள் ஊழியக்காரனாய் மாறுவான் என்று அவங்க நம்பினாங்க. என் பையனை கர்த்தர் ஊழியக்காரனா மாத்துவாரு, அவன் ஊழியக்காரன் தான் அப்படின்னு அவங்க ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் நண்பர்களோடு சேர்ந்து கஞ்சா குடிச்சு போதை உச்சத்துக்கு ஏறி கை கால் ரெண்டுமே விழுந்த உடனே நண்பர்கள் எல்லாம் அங்கேயே அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அவனை தூக்கி ஒருத்தர் கொண்டு போய் அவனுடைய வீட்டில் சேர்த்தாங்க. கை கால் விழுந்து போயிடுச்சு, இனி நம்ம வாழ வேண்டான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தையினுடைய கையில பணத்தை கொடுத்து அரளி விதை கொஞ்சத்தை அவங்க கிராமத்தில் வசிச்சாங்க. அரளி விதையை வாங்கிட்டு வந்து அவங்க அம்மா சர்ச்சுக்கு போன அந்த நேரத்தில் தவழ்ந்து தவழ்ந்து வந்து அந்த அரளி விதையை நல்லா இடிச்சு மொத்த அரளி விதையும் சாப்பிட்டு இதுக்கு மேல நம்ம உயிரோடு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் முழுசையும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரத்துல சாகல, அடுத்த நேரத்துல சாகல, நான் செத்துருவேன் அப்படின்னு நினைச்சு சாவுக்காக எதிர்பார்த்திருந்தார். மரணமே வரல. திடீரென்று அவர் படுத்திருந்த ஒரு ரூம்ல ஒரு பெரிய வெளிச்சம். அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல தரிசனமாகி, இல்ல நான் உன் தேவன், நான் உன் தாயாருக்கு தேவன், உனக்கும் தேவன், நீ பெரிய ஊழியத்தை செய்வாய், மலையில இருக்கிற ஜனங்கள் உனக்காக காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனுஷன் அதே இடத்துல ரட்சிக்கப்பட்டு அபிஷேகத்தினாலே நிறைந்து தன்னுடைய தாயார் ஆலயத்தை முடிச்சு வீட்டுக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அந்த கஞ்சா குடிக்கிற பையன், கை கால் விழுந்த பையன் முழங்கால நின்று அப்படியே கத்தி கத்தி ஜெபம் பண்றதை அவங்க பார்த்த உடனே அப்படியே பிரமிச்சிட்டாங்க. தன்னை ஆண்டவர் சந்தித்த விதத்தை அந்த மகன் வந்து தன்னுடைய தாயாருக்கு சொன்னான். நான் 2003 2003வது வருஷத்துல கோயம்புத்தூர்ல பைபிள் காலேஜ் படிக்கும்போது என்னோடு சேர்ந்து அவரும் வேதாகம கல்லூரியிலே படித்து முடிச்ச உடனே சேலம் பக்கத்துல ஒரு மலையை தெரிந்து கொண்டு தனி ஒரு நபராக அந்த மலைக்கு போய் இன்று வரையிலும் கர்த்தருடைய மகிமையான ஊழியத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்க உதவி செய்தார். அந்த தேவன்தான் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை நம்ப பண்ணினது உண்மை, உன்னை ஜெபிக்க வைத்தது உண்மை, உன்னை விசுவாசிக்க வைத்தது உண்மை. நீ நம்பின அந்த வசனம் நிச்சயமாய் நிறைவேறும். நீங்கள் நம்பின அந்த வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த மாதத்திலே நீ நம்ப பண்ணின வசனத்தை ஒரு விசை கூட கர்த்தர் நினைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். விதை என்கிறது எப்பவுமே சாகாது. வசனம் என்கிறது விதை. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் அது விதை. நீங்கள் விசுவாசிக்க விசுவாசிக்க அந்த விதையை சாகடிக்க ஒருவராலும் முடியாது. நான் நம்புகிறேன், இந்த வருஷத்தினுடைய முதல் மாதம் கர்த்தர் போட்ட அந்த விதை இந்த கடைசி மாதம் முளைக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த மாதத்திலே முளைத்து அது பலன் தரப்போகிறது. அந்த விதை நிச்சயமாகவே வளரும். அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார்.